அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. அரசு பணி செய்து வரக்கூடிய கும்பகோணத்தை சார்ந்த ஒரு ஜாதகர் ஒருவர் தன்னுடைய பணியிலே பணியிட மாறுதல் கோரி விண்ணப்பித்தும் பல மாதங்களாக நிலுவையில் இருந்துள்ளது. அது அது குறித்து தன்னுடைய ஜாதகத்தை கேட்டு ஜாதகத்தை காட்டி என்னிடத்திலே வழிகாட்டுதல்கள் கோரியிருந்தார். அவருக்கு குடந்தை பகுதியில் உள்ள ஒரு ஜீவசமாதியில் வீற்றிருக்கக்கூடிய சித்தர் ஒருவரை தரிசித்து வரும்படி அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. செந்நிறமான பூக்கள் கொண்டு மௌனசாமி என்று போற்றப்படக்கூடிய ஒரு மகான் ஜீவசமாதியாக வீற்றிருக்கிறார் குடந்தையிலே. அவரை தரிசித்து வரும்படி அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. மகான் விவேகானந்தர் அவர்கள் மூன்று தினங்கள் இச்சன்னதியிலே மௌனித்து தியானம் செய்து உள்ளார். அத்தகைய மகிமை பொருந்திய இவ்வாலயத்தை அவர் தரிசித்து வந்த ஒரே நாளில் அவருக்கு பணியிட மாறுதல் கிடைத்தது. அவர் என்னிடத்திலே மிகவும் மகிழ்ச்சியோடு இதனை வெளிப்படுத்தினார். நன்றி, வணக்கம்.